கல்லூரி காப் அரங்கத்தில் அப்துல் காதர் பேச வேண்டும். நேரம் மட்டும் இல்லை, எல்லாம் ஒன்று என்று சொல்வதற்காக ஒரு மணிக்கு என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். ஒரு நீண்ட பேச்சில்லை, ஒரு நேர வரையறைக்குள்ளே நிகழ்ச்சிகளை நடத்தி நிகழ்ச்சிகளை முடிக்க வேண்டும் என்பது எந்த இலக்கிய அமைப்புக்கு அந்த இலக்கணம் இருக்கிறதோ இல்லையோ, கம்பன் கழகம் இந்த தேதி வரை இது ஆஸ்திரேலியா கம்பன் கழகமாக இருந்தால், வட அமெரிக்காவில் இருக்கிற கம்பன் கழகமாக இருந்தால், உள்ளூரிலே சித்தூரிலே இருக்கிற கம்பன் கழகமாக இருந்தால், குறித்த நேரத்தில் குறித்த நிகழ்ச்சியை யார் வந்தாலும் வராவிட்டாலும் கழகங்கள் தலைவர்களுக்காக காத்திருக்கிற கழகங்கள் உண்டு. எந்த தலைவருக்காகவும் காத்திராத ஒரே கழகம் கம்பன் கழகம் என்கிற காரணத்தினாலேதான் அதை ஒரு நேர பண்பாடு என கருதி வரையறை செய்திருக்கிறார். தம்பி ராமலிங்கம் அவர்கள் கலைஞர் ஒரு கையில் துண்டும் ஒரு கையில் வேட்டியும் மத்திய அரசு மாநில அரசாங்கம் மாதிரி முரண்டு பிடிக்க ஓடி வந்த காட்சியை எது மாநில அரசாங்கம் எது மத்திய அரசாங்கம் நீங்களே முடிவு பண்ணுங்க. கம்பன் கழகம் காரைக்குடியில் ஓடி வந்த காட்சியை மேடையிலே சொன்னார். நான் உட்கார்ந்து பார்த்தேன். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாமே சுருக்கமாக மனிதன் கைகளுக்குள் அடக்கமாக வந்துவிட்ட காரணத்தினாலே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் விரிவுரை போய் எதுவும் சொல்றதா இருந்தா மூணு நிமிஷத்துல சொல்லு, நாலாவது நிமிஷம் நாங்க தயாரா இல்லை என்று எல்லாமே குறுகியும் சுருங்கியும் வரக்கூடிய காலம். மைதானத்திலே சென்று திடல்களிலே சென்று கால்பந்து விளையாடிய காலம் போய் வீட்டு பிள்ளைகள் விரல்களால் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிற காலம் இந்த காலம். கால்பந்துனா காலால தான் விளையாடணும். எல்லாம் தலைகீழ போய்விட்ட காலகட்டத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள், இருந்து கேட்ட நினைவு, நல்ல பேச்சாளனா இருந்தா முப்பது மணித்துளிகளுக்குள் நீ கைதட்டு வாங்க வேண்டும், இல்லாட்டின்னா அந்த பேச்சாளருக்கு பரிசு கொடுத்து அண்ணா சொல்றார்.
மக்கள் பாராட்டாத ஒரு உரை அமையுமேயானால் முப்பது நொடிகளுக்குள் அவன் கைதட்டு வாங்க வேண்டும், அவையின் கவனத்தை கவர வேண்டும். அப்படி நடக்கவில்லைன்னா அந்த பேச்சாளருக்கு பரிசு கொடுத்து பக்கத்திலே சென்று, இதோ ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டேன், இனி எங்கே நீ வாயை தரக்கூடாது, நீ பேசுவதற்கு பணம் இல்லை, பேசாமல் இருப்பதற்கு பணம். அண்ணா அவர்கள் சொல்கிறார், தொல்காப்பியத்தில் சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல் என்று பத்து வகையான உத்திகளில் ஒரு உத்தி. சில பேர் சுருங்க சொல்லி கலங்க வைப்பார். பத்து பாகம் உள்ள அர்த்தமுள்ள இந்து மதம் அவர்கள் எழுதினார். ஆனால் ஒரு திரைப்படத்தில் தோன்றி அவரே பாடுவதாக வாயசைத்தார். பாட்டு உங்களுக்கு தெரியும். எழுதி குவித்து எழுதி குவித்து எழுதி குவித்து எல்லா வகையான இலக்கிய வடிவங்களிலும் தடம் பதித்த ஒரே ஒப்பற்ற இலக்கிய ஆளுமை கவியரசு கண்ணதாசன். நல்லா தட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் நான் இதை சொல்றேன்னா, குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள் தரமானது கண்டால் உடனே பாராட்ட வேண்டும். அம்மா நல்லா சமைச்சிருக்காங்களா, அடுப்புல இன்னொரு விறகாக எரிந்து எரிந்து அந்த தாய் சமைத்த அந்த சமையலை வாய் நிறைய சாப்பிட்டையில வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லு, அம்மா நல்லா ஒன்றும் குடிமொழியும் போகாது. நல்லது கண்டால் பாராட்டுகிற பண்பாடு என்பது இளைஞர்கள் மத்தியிலே வளர வேண்டும் என்கிற காரணத்தினாலேதான் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கழகம் கவியரசு கண்ணதாசனுடைய விழாவை நம்முடைய காவ் அரங்கத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறது. நான் மனம் மகிழ்ந்து சொல்கிறேன், காவ் அரங்கத்தில் ஒன்று தொடங்கிவிட்டால் அது நூறாண்டுகளை கடந்தும் தொடரக்கூடிய வரலாறு படைத்த அரங்கம் இந்த அரங்கம். நம்முடைய வேந்தர் அவர்கள் சொன்னார்கள், இந்த காவ் அரங்கம் கட்டுகிற பொழுது நான் இங்கே மாணவன் என்று சொன்னார். இந்த காவ் அரங்கம் இங்கு வராத தமிழ் அறிஞர்களே இல்லை. யாராவது வராவிட்டால் அவர்கள் தமிழறிஞர்கள் இல்லை.
ஐயா அவர்கள் சொன்னார், இந்த மேடையில் கவியரசு அவர்களுடைய விழாவில் கலந்து கொள்வதற்கு மூன்று ராஜகுமாரர்கள் வந்திருக்கிறார். ஒரு வேந்தர், அவருடைய பிள்ளை அன்பு தம்பி செல்வம் ஒரு ராஜகுமாரன்.
கீழே போயிருங்க, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் மேலே வராங்க.
கவியரசு அவர்களுடைய பிள்ளை.